ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைய பதிவு நான் பார்க்க போகிற இடம் மதுரை மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு அருமையான செம்மண் பூமி. இது வந்து மதுரையிலேருந்து சரியாக 45 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது மதுரை To ராஜபாளையம் கொல்லம் 4 வழிச்சாலை. அந்த 4 வழிச்சாலையிலேருந்து சுப்புலாபுரம்னு ஒரு ஊர் வரும். அந்த சுப்புலாபுரம் ஊரிலிருந்து கோபால்சாமி மலைக்கு செல்லும் பாதை, அந்த கோபால்சாமி மலைக்கு பக்கத்திலே இந்த இடம் அமைந்துள்ளது. இது ஒரு நல்லா அருமையான ஒரு சுத்த செம்மண் பூமி. பக்கத்தில் வந்து ஒரு பெரிய மில்லு இருக்குது. அதில் வந்து ஒரு 1000 பேர் வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. அந்த மில்லை ஒட்டி தான் அந்த இடம் அமைந்துள்ளது. இது வந்து தார் சாலை மேலேயே அமைந்துள்ளது. இப்போ வந்து இதில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாதி இடத்துல, பாதி இடத்த வந்து உழுது போட்டிருக்காங்க விவசாயம் போடுறதுக்காக. அந்த பாதி இடத்துல வந்து பாசிப்பருப்பு போட்டிருக்காங்க. மீதி பாதி இடத்துல வந்து கடலை போடுறதுக்காக உழுது வச்சுருக்காங்க. இது நல்ல நீர் சத்து மிக்க ஒரு அருமையான இடம். இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது, சதுர கிணறு. அந்த கிணத்துல தண்ணி வந்து ஒரு 10 அடியிலே தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை தான் வந்து இந்த 8 ஏக்கருக்கு வந்து அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நல்ல நீர் சத்து மிக்க ஒரு அருமையான இடம். அதுபோக இந்த இடத்துல வந்து ஒரு இலவச மின்சார கரண்ட் வாங்கியிருக்காங்க. 2 போர் போட்டிருக்காங்க. அந்த போர் தண்ணி வந்து இந்த கிணத்துல போய் விழுகிற மாதிரி நல்ல ஒரு செட்டிங் பண்ணியிருக்காங்க. அதுபோக அந்த தோப்பில் வந்து ஒரு சின்ன வீடு இருக்குது. அதில் ஆடு மாடு வச்சு அவங்க வளர்த்துட்டு வராங்க. இந்த தோப்புக்கு இடதுபுறம் வந்து அருமையான மாந்தோப்பு போட்டிருக்காங்க. சுற்றி பென்சிங் பண்ணி மாந்தோப்பு போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இது மொத்தம் வந்து 8 ஏக்கர். இது ஒரு ஏக்கர் வந்து 24 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 24 லட்சம். இதை வந்து பிரித்து தர மாட்டாங்க, ஒரே பார்ட்டி தான். பட்டா சிட்டா எல்லாமே சுத்தமாக இருக்குது. அவங்களுடைய பூர்வீக சொத்து. இதை மொத்தமாக வாங்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்கள் வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மாதிரி நல்ல நல்ல இடங்கள் வந்து நம்ம வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது friends. Thank you friends, thank you.